Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். நான் உங்க பத்திரிகையாளர் விஜயானந்த் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்கவிருப்பது பித்ரு சாபம் நீங்கும் தை அமாவாசை சிறப்புகள் குறித்தும், பித்ரு தோஷம் எதனால் ஏற்படுகிறது, அதை போக்க என்ன வழிகள் என்பது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அசோதை என்ற தேவலோக பெண் ஆயிரம் ஆண்டுகள் நதிக்கரையில் தவமிருந்து வந்துள்ளார். அப்போது மரிஷி மகரிஷியினுடைய மகன்களான பித்ரு தேவர்கள் அவள் முன் தோன்றியுள்ளனர். உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தருகிறோம் என்று கூறியுள்ளனர். அப்போது அந்த அசோதை பித்ரு தேவர்களின் தேகத்தை பார்த்து, இப்படி கட்டுமஸ்தான உடல் கொண்ட ஒருவர் தனக்கு கணவனாக அமைந்தால் எப்படி இருக்கும் என எண்ணியிருக்கிறார். அந்த பெண்ணின் எண்ணத்தை தெரிந்து கொண்ட பித்ரு தேவர்கள் ஒரு தேவலோக பெண்ணாக இல்லாமல் ஒரு மானுட பெண்ணாக இப்படி ஒரு எண்ணத்தை கொண்டதால் நீ பூமியில் போய் பெண்ணாக பிறப்பாய் என்ற ஒரு சாபத்தை அவளுக்கு கொடுக்கின்றனர். தன் தவறை உணர்ந்த அச்சோதை பித்ரு தேவர்களிடம் மண்டியிட்டு தன் தவறை உணர்ந்து தவறுக்கு விமோசனம் கேட்கிறாள். உடனே பித்ரு தேவர்கள், நீ மீண்டும் பல ஆண்டுகள் பூமிக்கும் ஆகாயத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் தவம் செய், அப்பொழுது உன்னுடைய பாவம் நீங்கும் என்று கூறிவிட்டு செல்கின்றனர். உடனே அச்சோதை மீண்டும் தன் தவத்தை தொடங்குகிறார். பல ஆண்டுகள் தவமிருந்த அவள் முன் மீண்டும் பித்ருதேவர்கள் தோன்றுகின்றனர். அப்பொழுது உன் பாவங்கள் நீங்கிய உடன் துவாபர யுகத்தில் மச்சகந்தி என்ற பெயருடன் ஒரு மீனின் வயிற்றில் பெண்ணாக பிறப்பாய். அதன் பிறகு பரசுராம் என்ற மா முனிவரால் வியாசர் என்ற மகனை பெற்றெடுப்பாய். அதனைத் தொடர்ந்து அஸ்தினாபுரத்தின் மகாராஜாவா இருக்கக்கூடிய சாந்தனு மகாராஜாவிற்கு மனைவியாக மாறி மகாராணியாக வாழ்வாய் என்று வரம் கொடுக்கின்றனர். உன்னுடைய இறுதி காலத்தில் ஒரு நதியாக மாறி அந்த நதிக்கு உன்னுடைய பெயரே அச்சோதை என்ற நாமத்துடன் அழைக்கும் அளவிற்கு பெருமை கொள்வாய் என்ற ஒரு வரத்தையும் அவளுக்கு வழங்குகின்றனர் அந்த பித்ரு தேவர்கள். நான் உனக்கு தரிசனம் கொடுத்த இந்த நன்னாள், இந்த தை அமாவாசை தினம் பித்ருக்களின் சாபம் நீங்கும் நாளாகவும் பித்ரு தேவர்களின் அனுகிரகம் கிடைக்கும் நாளாகவும் கருதப்படும் என்றும் தெரிவிக்கின்றனர். அதனாலேயே தான் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தின் வரும் தை மாதத்தில் வருகின்ற முதல் அமாவாசை திதி தை அமாவாசை திதியாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அமாவாசை திதியன்று யாரெல்லாம் முன்னோர்களுக்கு பிதுர் தர்ப்பணம் செய்து பிதுர் காரியத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு வம்ச விருத்தி, பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்கி குலதெய்வத்தின் அருளும் பித்ரு தேவர்களின் அருளும் கிடைக்கப்பெறும். அவர்களுக்கு வீட்டில் கஷ்டம் என்பதே இருக்காது, தேக ஆரோக்கியம் மேம்படும். இப்படி பல்வேறு விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் என்று பித்ரு தேவர்கள் அற்புதமான ஒரு வரத்தை அருளுகின்றனர். அப்படி பித்ரு தேவர்கள் அருளிய அந்த வரம்தான் இந்த தை அமாவாசை தினமாகும். எனவே தான் தை அமாவாசை தினத்திற்கு அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது மூன்று அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது வருடத்தில் தட்சிணாயன புண்ணியகாலம், உத்தராயண புண்ணியகாலம் என்று இரண்டு காலங்கள் வருகிறது. ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலமும் ஆறு மாதம் உத்தராயண புண்ணிய காலமும் இருக்கும். அந்த வகையில் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண புண்ணிய காலமாகும். இது சுக்லபக்ஷம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் மாதமான தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதேபோல் உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சிணாயன புண்ணிய காலமானது ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இடைப்பட்ட அந்த ஆறு மாத காலம் தட்சிணாயன புண்ணிய காலமாகும். அப்படி தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கும் ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை திதியானது ஆடி அமாவாசை தினமாக சொல்லப்படுகிறது. அந்த அமாவாசையும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதன் பிறகு தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது மகாலய பக்ஷம் என்று சொல்வார்கள். அந்த பதினைந்து நாட்களுக்கு மகாலய பக்ஷம் என்று சொல்லப்படுகிறோம். அந்த மகாலய பக்ஷம் முடிந்து மகாலய அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று அமாவாசை திதி திதிகளில் நாம் இதுவரை முன்னோர்களுக்கு தர்ப்பணமே செய்யவில்லை, பெற்றோர்களுக்கு எந்த கடனும் செய்யவில்லை, எந்த கடமையும் செய்யவில்லை என்று சொல்பவர்கள் இன்றைய தினத்தில் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆசிகளை வழங்குவார்கள். அதேபோல் தங்களுடைய பெற்றவர்கள் இறந்த பிறகு அவருடைய திதி தெரியவில்லை, அவர்களுக்கு இன்று வரை நாங்கள் தர்ப்பணமோ தவசமோ கொடுக்கவில்லை என்று சொல்பவர்கள் இந்த நாளில் தவசம் கொடுக்கலாம், தர்ப்பணம் செய்யலாம். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த திதியானது அவர்களுக்கு முழுமையாக போய் சேரும். எனவேதான் இந்த மூன்று அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட மூன்று அமாவாசைகளில் ஒன்றான தை அமாவாசை நாளை, அதாவது ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அதுவும் கடைசி வெள்ளிக்கிழமை, மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். சுக்கிரவார அமாவாசை என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாளில் நாம் அனைவரும் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அவர்களுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கிடைக்கப் பெற வேண்டும். எனவே அன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியவை முதலில் பார்க்கலாம், அதன் பிறகு செய்யக்கூடாதவை பற்றி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை நாம் எப்பொழுதும் போல் வீட்டில் கோலமிடுவதை தவிர்க்க வேண்டும். அந்த அமாவாசை தவசம் போன்ற தினங்களில் அதிகாலையில் கோலமிடுவதை தவிர்க்க வேண்டும். பெரியவர்களுடைய அந்த பெற்றோர் புகைப்படத்தை எடுத்து துடைத்து விட்டு சந்தனமிட்டு குங்குமமிட்டு மஞ்சளிட்டு அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த புகைப்படத்தை தெற்கு முகமாக வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும்.
முடிந்தவர்கள் துளசி மாலை இருந்தால் சாற்றலாம். அப்படி முடியாதவர்கள் உங்களிடம் என்ன புஷ்ப மாலை இருக்கிறதோ அதை சாற்றிவிட்டு ஒரு இணுக்கு, அதாவது ஒரு இலை துளசியை அதன் மேல் வைத்து விட வேண்டும். அதன் பிறகு விளக்கேற்றி வைத்து தூபம் காட்டிவிட்டு நீங்கள் என்ன சமையல் செய்திருக்கிறீர்களோ அந்த சமையல்களை தலைவாழை இலை போட்டு அதில் படையல் இட்டு அவர்களுக்கு முதலில் படையலை சமர்ப்பணம் செய்துவிட்டு அதன் பிறகு யமலோக வாசலில் இருக்கக்கூடிய யம தூதுவராக இருக்கக்கூடிய காகத்திற்கு, சனி பகவானின் வாகனமாக சொல்லப்படுகின்ற காகத்திற்கு அன்னமிட்டு காகம் அந்த சாதத்தை உண்ட பிறகு நாம் அனைவரும் பித்துர்களின் பிரசாதமாக அதை சாப்பிடலாம். சாப்பிடுவதற்கு முன்பாக சுவாமி படங்களின் முன்பு ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு சுவாமிக்கென ஏதாவது பழங்கள் இருந்தால் அந்த பழத்தை நிவேதனம் செய்துவிட்டு அதன் பிறகு உணவருந்தினால் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். அதேபோல் தர்ப்பணம் செய்பவர்கள் என்ன செய்ய வேண்டும், தர்ப்பணம் யாரெல்லாம் செய்யலாம் என்பது குறித்து இப்போது பார்க்கலாம். அதாவது ஒரு குடும்பத்தில் தாயோ தந்தையோ இல்லாமல் இருப்பவர்கள் அந்த தர்ப்பணம் செய்வதற்கு தகுதியானவர்களாக கருதப்படுகிறார்கள். தந்தை இல்லாதவர்கள் நிச்சயமாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். தந்தை இருந்து தாய் இல்லாதவர்கள் தந்தை தர்ப்பணம் செய்தால் அவர்கள் செய்ய வேண்டியதில்லை. ஒருவேளை தந்தை தர்ப்பணம் செய்யக்கூடிய அளவிற்கு தேக ஆரோக்கியம் இல்லை என்றால் நிச்சயமாக அவருடைய புதல்வர்கள் அந்த தர்ப்பணத்தை செய்யலாம். அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை தாம்பாளமோ அல்லது செம்பு தாம்பாளத்தையோ எடுத்து வைத்துக் கொண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு அதில் கூர்ச்சம் என்று சொல்லக்கூடிய தர்பை புல்களை ஐந்தோ ஏழோ நுனிப்புல்லாக போட்டுக்கொண்டு கருப்பு எல்லை கையில் எடுத்துக்கொண்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு ஒரு சொம்பு அளவிற்கு தீர்த்தத்தையும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். முதலில் உங்களுடைய தந்தையினுடைய பெயரை சொல்ல வேண்டும். அதன் பிறகு தந்தையினுடைய அப்பா பெயரை சொல்ல வேண்டும். அதன் பிறகு தந்தையினுடைய தாத்தா கொள்ளு தாத்தாவினுடைய பெயரை சொல்ல வேண்டும். ஆக மூன்று வர்க்கம் தந்தை வழியில் பித்ரு, பிதாமக, பிரபிதாமக என்று சொல்லப்படுகிறது. அந்த மூன்று பெயரை சொல்ல வேண்டும். அதன் பிறகு தாயினுடைய பெயர் மாதா, அதன் பிறகு தாயினுடைய மாமியார், தந்தையினுடைய அம்மா பிதாமகி, அதன் பிறகு தந்தையினுடைய பாட்டி பிரபிதாமகி. இந்த மூன்று பெயரையும் சொல்ல வேண்டும். மாத்ரு, பிதாமகி, பிரபிதாமகி, இந்த மூணு வர்க்கம். அதன் பிறகு அம்மா வழி வர்க்கத்தை மறக்காமல் சொல்ல வேண்டும். அம்மா வழியில் அம்மாவினுடைய அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அதே போல் அம்மாவினுடைய அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, இந்த ஆறு வர்க்கத்தையும் சேர்த்து கொண்டு அவர்களுடைய பெயர்களை சொல்லி கையில் உள்ளங்கையில் எல்லை போட்டுக்கொண்டு இடது கையில் சொம்பை வைத்துக்கொண்டு அந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதி வழியாக இப்படி மறித்தபடி அந்த எள்ளும் ஜலமுமாக அந்த கூர்ச்சத்தின் மீது விட வேண்டும். அப்படி நீங்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது தந்தையினுடைய பெயரை சொல்லி அந்த தீர்த்தத்தை விட வேண்டும். உதாரணமாக உங்களுடைய தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி என்றால் கிருஷ்ணமூர்த்தி தர்ப்பயாமி, கிருஷ்ணமூர்த்தி தர்ப்பயாமி, கிருஷ்ணமூர்த்தி தர்ப்பயாமி என்று மூன்று முறை அந்த தீர்த்தத்தை எள்ளும் ஜலமும் கலந்த தீர்த்தத்தை விட வேண்டும். இப்படியாக தந்தை வழியில் மூன்று, தாய் வழியில் மூன்று, அம்மாவினுடைய அம்மா வழியில் மூன்று, அம்மாவினுடைய அப்பா வழியில் மூன்று, ஆக மொத்தம் பனிரெண்டு முறை, பனிரெண்டு இன்ட்டு மூன்று முப்பத்தி ஆறு முறை அந்த தர்ப்பணமானது செய்யப்பட வேண்டும். அதே போல் இந்த லோகத்தில் பிறந்த அனைவருக்கும் மூன்று விதமான கடமைகள் இருக்கின்றது. அதில் தேவக்கடன், ரிஷி கடன், பித்ருக்கடன். இந்த மூன்று கடமைகளையும் நாம் அனைவரும் தவறாமல் ஆற்ற வேண்டும். அதாவது தேவக்கடனையும் ரிஷி கடனையும் நாம் அனைவரும் ஆற்றலாம் தர்ப்பணம் வாயிலாக. பித்ருக்கடன் என்பது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் அவசியம் செய்ய வேண்டிய கடமையாகும். இப்படி இந்த மூன்று விதமான கடமைகளும் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அப்படி இந்த மூன்று கடமைகளையும் நிவர்த்தி செய்ய வேண்டிய நாளாக இந்த மூன்று அமாவாசைகள் தினங்கள் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட மூன்று அமாவாசைகளில் ஒன்றான இந்த தை அமாவாசையில் இந்த மூன்று விதமான கடமைகளையும் நிறைவேற்றி இந்த மூன்று பேருடைய அனுகிரகத்தையும் நாம் பெற வேண்டும். அப்படியாக இந்த பித்ரு தர்ப்பணங்களை செய்துவிட்டு நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த பித்ரு பித்ரு போஜனத்தை இலை போட்டு படையல் போடும் அந்த காரியத்தையும் செய்துவிட்டு பித்ருக்களினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அன்றைய தினம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னவென்றால், நாம் ஏற்கனவே சொன்னது போல் வீட்டில் கோலமிட வேண்டாம். முதல் முதலில் வீட்டில் பூஜை காரியங்களை செய்ய வேண்டாம். முதலில் கோவில்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் செல்ல வேண்டாம். முதலில் பித்ருக்கள் கடமையை முடித்துவிட்டு அதன் பிறகு தெய்வ காரியங்களை ஆற்றிவிட்டு அதன் பிறகு நம்முடைய வேலைகளை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நமக்கு தெய்வ அனுகிரகமும் பித்ருக்களுடைய அனுகிரகமும் சேர்ந்து கிடைக்கும். அன்றைய தினம் முடிந்தவர்கள் ஆறு, குளம், குட்டை போன்ற இடங்களில், அதாவது நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே அந்த பித்ரு கடமைகளை நிறைவேற்றி விடலாம். ஆறுகளிலும் குளங்களிலும் தர்ப்பணம் செய்பவர்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி கொள்ளலாம். சமுத்திரத்தில், அதாவது கடலில் சென்று தர்ப்பணம் செய்பவர்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் கடல் நீர் உப்பு கலந்த நீர், அந்த நீரை தர்ப்பணத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. எனவே வீட்டிலிருந்து நாம் எடுத்து செல்லுகின்ற அந்த நீரை பயன்படுத்தி அந்த தர்ப்பணத்தை செய்து முடிக்கலாம். இப்படியாக நீர்நிலைகளிலும் உங்களுடைய பித்ரு கடமைகளை நீங்கள் நிறைவேற்றலாம். வீட்டில் செய்வதை விட நீர்நிலைகளில் செய்வதற்கு இன்னும் பல மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எனவே எப்படியாவது வீட்டிலேயோ அல்லது நீர்நிலைகளிலேயோ உங்களது பித்ரு கடமைகளை செய்ய மறக்காதீர்கள். எனவே நாளைய தினம் வருகின்ற அந்த தை அமாவாசையை நாம் அனைவரும் அனுஷ்டித்து தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினுடைய சேர்த்து பித்ருக்களுடைய அனுகிரகம் கிடைக்க செய்ய வேண்டும். எனவே இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமைகளை மறவாமல் செய்து வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த். நன்றி, வணக்கம்.